அதனுடைய காரணம் என்னவென்று பார்த்தீர்களானால், இன ரீதியாக வெள்ளையர்கள் எங்களை பார்க்கும் போது ஒரு இனத்தினுடைய தொகை என்ன என்பதை பார்ப்பதில்லை, இனத்திற்கு முதலிடம் அளிப்பார்கள். ஆகவே இனத்தில் உள்ள தொகையினரை பற்றி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொரு இனத்தையும் தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து அதனை செய்து கொண்டு வந்தார்கள் வெள்ளையர்கள். ஆகவே இன ரீதியாக பார்த்து கொண்டு வந்த அந்த காலகட்டத்திலே பிராந்திய ரீதியாக நடைபெற வேண்டும் என்று சிங்கள மக்கள் கேட்டுக்கொண்டார்கள். பிராந்திய ரீதியாக செய்தால் என்ன நடக்கும்? ஒவ்வொரு பிராந்தியத்திலும் இருக்கும் அந்த மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பும் போது எந்தெந்த பிராந்தியத்திலே கூடிய மக்கள் இருக்கின்றார்களோ அந்த மக்கள் தங்களுக்குரியவர்களை அங்கு தேர்ந்தெடுக்கும் போது சிங்கள மக்கள் கூடிய இடத்தை பிடித்திருப்பதால் அவர்களால் கூடிய அளவு பிரதிநிதிகளை அனுப்ப முடியும் என்ற எண்ணத்தில் அவர்கள் அதனை கூறினார்கள் போல் தெரிகின்றது. கொழும்பிலே ஒரு தமிழருக்கு இடம் கொடுப்பதாக, ஒரு ஆசனம் கொடுப்பதாக கூறிவிட்டு அவர்கள் தங்களுடைய தேர்தலின் பின்னர் அந்த அவ்வாறு அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தவர்கள் முழுமையாக அதற்கு எதிராக சென்று விட்டார்கள். வடகிழக்கு மாகாணங்களில் தமிழ் பேசும் மக்கள் தான் பெரும்பான்மை இனத்தவர்கள், மத்திய மாகாணங்களில் சிங்களம் பேசும் மக்கள் தான் பெரும்பான்மையினர். ஆகவே நீங்கள் பெரும்பான்மையினராக இருப்பதால் கொழும்பிலே உங்களுக்கு என்ன, இதற்காக நாங்கள் ஒரு ஆசனத்தை தர வேண்டும் என்று கேட்டார். அப்ப இதிலிருந்து என்ன நடந்தது என்றால், தமிழ் பேசும் மக்கள் வடமாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் பெருந்தொகையாக இருந்ததால் அவர்கள் பெரும்பான்மையினர் என்று 100 வருடங்களுக்கு முன்னர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்று நாங்கள் சிறுபான்மையினர் என்றவாறு நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். மாகாண சபைக்கான அதிகாரங்களை பகிர மறுத்தல், ஆளுநர் ஊடாக மத்தியின் அதிகாரங்களை திணித்தல் போன்ற நடவடிக்கைகளிலோடு அரசாங்கம் வடக்கு கிழக்கு மாகாண நிர்வாகங்களை முடக்க முயற்சிக்கின்றது. குறிப்பாக வடக்கு மாகாண நிர்வாகத்தை முடக்குவதற்கான முழு நடவடிக்கைகளையும் ஜனாதிபதியும் அரசும் எடுத்து வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் அரசாங்கத்தின் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்கள் போராட்டங்களை நடாத்தும் விதத்திலும் அடக்குமுறைகளுக்கு எதிராக பலமிக்க ஸ்தாபனத்தை தோற்றுவிக்கும் ஒரு முகமாகவும் வடக்கு கிழக்கு மக்களின் சகல துறைசார் பிரதிநிதிகளை உள்ளடக்கும் விதத்தில் தமிழ் தேசிய சபை ஒன்றை உருவாக்க வேண்டும் என இம்மகாநாடு பிரேரிக்கின்றது என்று கூறுகின்றது. இதை